உங்க சித்தி கால் பண்ணாங்க. நம்ம நாளைக்கு அங்க போலாம் ஆஸ் யூஷுவல், சரியா?
அம்மா, அப்பா ஊருக்கு போனதுலேருந்து நம்ம வெளியவே போகிறதில்ல. ஆனால் நீங்களும் சண்டே சண்டே ஆனால் எங்கனாச்சும் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போய் உட்கார வச்சிடுறீங்க.
சரி, அது அதுக்கு என்ன பண்ணணும் இப்போ?
வெளியே எங்கனாச்சும் போகலாமா?
நமக்கு இருக்கிறது அந்த சித்தி தான், அங்க தான் போக முடியும். வேற எங்க போறதா?
அம்மா, இந்த சண்டே எங்கேயாவது வெளியே போலாமேம்மா?
வெளியே வா. எங்க?
அம்மா விஜிபி
அம்மா, குயின்ஸ்லாண்ட் போலாமா? குயின்ஸ்லாண்ட்
இவங்க சொல்ற இடத்துக்குலாம் வேணா அமௌண்ட்.
ஹோட்டல். அம்மா, நான் சொல்றேன் நான் சொல்றேன் அம்மா, நான் சொல்றேன் நான் சொல்றேன்
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
இருங்க இருங்க, ஏன் ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
நான் சொல்றேன்.
வெளில போனா தானே?
ஆமா,
ஆமாம்,
நான் ஒரு டாஸ்க் வைக்கிறேன், அதுல யாரு வின் பண்றீங்களோ அவங்க சொல்ற இடத்துக்கு நம்ம போலாம். டீலா?
எனக்கெல்லாம் இது அசால்ட்டுமா, சப்ப மாட்டது. நான் இதெல்லாம் முடிச்சு விட்டுருவேன்.
இதெல்லாம் நான் ஈஸியாக வின் பண்ணிடுவேம்மா. இருந்தாலும் வைங்க, சின்ன பையன். சரி வைங்க, எப்படியும் நான் தான் வின் பண்ண போகிறேன்.
பார்க்கலாம். ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் சேலஞ்சுக்கு ரெடியா?
கஷ்டமாக ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா பென்சில் எடுத்துகிட்டு போய் போடணுமா? அசால்ட்டு.
ரெடிமா?
ரெடிமா?
கேம் தானே, நம்ம area.
Okay, three two one start.
Akhil ரெடியா?
ரெடி. ம் ஏய்,
எப்படி? டேய், என்கிட்ட விளாடாத அகில்.
வாங்க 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 வாங்க. ஓ ஆழியா,
எப்படி ஃபைனலாக நான் வின் பண்ண பார்த்தல? எஸ், எப்படியோ ஃபர்ஸ்ட் கேம் ஜெயிச்சிட்டேன். அடுத்து
it's okay ஆழியா, இன்னும் நிறைய கேம்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் கேம் பார்த்துக்கலாம். போ போ போடா டே போடா.
ஃபர்ஸ்ட் கேமு சின்ன பையனை விட்டு கொடுத்துருக்கேன். அடுத்ததுல எப்படியாவது நான் வின் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே, நெக்ஸ்ட் கேம் ரெடி ஆகுங்க.
ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட அடுத்த கேம், சரியா? ஸோ இந்த பேப்பர் கப்பை நான் உங்களுக்கு தனித்தனியாக கொடுப்பேன். நீங்க இந்த மாதிரி அதை ஸ்டாக் பண்ணி எனக்கு கொடுக்கணும். யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் பாயிண்ட்ஸ். ஓகே,
ஓகே.
நாங்கெல்லாம் எவ்வளோ விளையாடி இருப்போம், அசால்ட்டாக அடிக்கிடலாம்.
your time starts now. ஒருவேளை விழுந்துருச்சுன்னா திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கணும், ஓகேவா?
ஓகே.
ம்,
பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஈக்குவலாக போயிட்டு இருக்கீங்க. Very good, very good, very good. பொறுமையாக பண்ணுங்க அப்படியே.
கக்கா பாத்துக்கா பாத்துக்கா, விழுந்துற போகுது.
எனக்கு தெரியும், கொஞ்சம் கம்முன்னு இருக்கியா? ரெண்டாவது வாட்டியும் தவறுதே. ச்சே, தட்டி விட்டுட்டேன்னு.
என்னக்கா?
ஏ
நல்ல வேலை அவ கப்பா தட்டி விட்டா. இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
மா தெரியாம தட்டிட்டேம்மா. நான் அந்த அம்மா ஃபர்ஸ்ட் வின் பண்ணியிருக்கணும்.
அவன் முடிச்சிட்டான்டா, அதுக்கே இப்படி பண்ற? ஓகே, ஸோ இதுதான் தேர்ட் கேம். இந்த கப்பில் இருக்க தெர்மல் பால்ஸை அந்த கப்புக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க ஸ்ட்ரா யூஸ் பண்ணி. ஆழியா, நீ ஆல்ரெடி ரெண்டு கேம் லூஸ் பண்ணிட்ட. இந்த வாட்டி கான்சென்ட்ரேட் பண்ணி விளையாடணும், சரியா? இந்த கேம் முடிக்க நான் உங்களுக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் தரேன், ஓகே?
இந்த கேம் கொஞ்சம் டஃப்பா இருக்கும் போலயே.
ஓய் ஓய் ஓய், சீட்டிங் பண்ணினா மைனஸ் பாயிண்ட்ஸ். டைம் ஆகுது, லாஸ்ட் டென் செகண்ட்ஸ் தான் இருக்கு. வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். அகில் சூப்பர்ரா, super. Aazhiya, come on, come on, come on, come on. Wow, oh my god Aazhiya, எடு Aazhiya. Four, three, two, one, time up. இங்க பாரு, யார் நிறைய தெர்மல் பால்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க? யாரு?
அகில் தான்.
அகிலன். Very good.
ஹே, ஹேட்ரிக் அடிச்சிருக்கேன், நான் தான் ஜெயிச்சேன். இனிமேல் என்னை யாராலையும் அசைக்க முடியாது.
என்ன பண்ணாலும் இந்த அகில் பையன் ஜெயிச்சிடுறானே. நெக்ஸ்ட் கேம் ஏதாச்சும் பிளான் பண்ணியாவது ஜெயிக்கணும்.